போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸைஸ் டேஸ்ட் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் நல்ல டேஸ்ட்டு ஆகாரம் பக்க டேஸ்ட்டு சூப்பரான இருபத்தி நாலு மணிக்கூர் நம்ம கடை அடுத்த காசமான ஒரு டேஸ்ட் நம்மள எல்லா ஆகாரத்தையும் கூட போகலாம் வெளிச்செண்ணெய் யூஸ் செய்யணும் அடிப்பொழி ஹே காய்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் நான் நல்லா இருக்கேன் பார்த்துட்டு இருக்கேன் நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்ம என்ன எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலியக்கோள்லேருந்து திருவந்திரத்துக்கு போகிற நேஷனல் ஹைவேல தட்டுக்கடையில் தான் இன்னும் நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம் இங்கே வந்து நான்வெஜ் டிஷ்ஷஸ் வந்து வெரைட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது அதுக்கு என்ன ப்ரைசிங் பண்ணுறாங்க குவான்டிட்டி குவாலிட்டி எப்படி அப்படிங்கிறத வந்து கடையோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம் நீங்களும் நம்ம கூட ஜாயின் பண்ணி வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் நீங்கள் எப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள் இந்த கண்டென்ட் ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்காக இருக்கும் நான் நம்புறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போது வீடியோக்குள்ள அப்போல்லாம் வாங்க എൻ്റെ പേര് ജയേന്ദ്രൻ ഞാൻ ഒരു തട്ടുകട നടത്താണ് എൻ്റെ കടയുടെ പേര് വന്നിട്ട് ഗുല്ലുവിൻ്റെ നാടൻ തട്ടുകട അത് പുറ്റക്കട ബൈപ്പാസ് നമ്മുടെ ഹോളി ക്രോസസ് കോൺവെൻ്റ് സ്കൂളിൻ്റെ നേരെ ഓപ്പോസിറ്റ് ഹൈവേയാണ് ഇവിടെ ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് വന്നിട്ട് അപ്പം ഇടിയപ്പം പൊറോട്ട പുട്ട് ചിക്കൻ നാടൻ കോഴി പെരട്ട് ചിക്കൻ ഫ്രൈ ബീഫ് ബീഫ് പെരട്ട് ബീഫ് കറി ചിക്കൻ കറി അപ്പം ദോശ ഇടിയപ്പം ഇതെല്ലാം നമ്മൾ ഏഴ് രൂപ പൊറോട്ട വന്ന് പത്ത് രൂപ നാടൻ കോഴി പെരട്ട് നൂറ്റി നാൽപ്പത് ചിക്കൻ ഫ്രൈ ഒന്ന് ഇരുന്നൂറ് ചിക്കൻ കറി ഇരുന്നൂറ് ബട സാധനങ്ങളൊക്കെ ഇടാൻ വേണ്ടി മാത്രം പാമ്പ് വരും ബാക്കിയെല്ലാം നമ്മൾ വെളിച്ചെണ്ണയാണ് യൂസ് ചെയ്യുന്നത് നമ്മൾ ടൈം വന്നിട്ട് അടയ്ക്കരുതില്ല ഇരുപത്തിനാല് മണിക്കൂറാണ് കടയുടെ പ്രവർത്തനം നമ്മൾ തന്നെ സ്റ്റാഫുകളാണ് നമ്മൾ ഫാമിലി ഫാമിലിയോട് മൂന്ന് പേര് വെളിയുന്നുണ്ട് മൊത്തം നമ്മൾ അഞ്ച് ആറ് പേരുണ്ട് ആറ് പേരാണ് നമ്മൾ ഈ കടയിലെ ഫാമിലീസ് അല്ല എല്ലാവരും ഒരു ഒത്തൊരുമയായിട്ട് തന്നെ പോകും പിന്നെ വന്നിട്ട് മസാല മസാല ആയിട്ട് നമ്മൾ ഇവിടെ സാധനം മാറ്റി പൊടിച്ചാണ് എടുക്കുന്നത് നമ്മൾ നിങ്ങൾക്ക് വേണമെങ്കിൽ അത് പരിശോധിക്കും എല്ലാം നമ്മളെ ക്ലീനാണ് പൊറോട്ട പത്ത് മുപ്പത് കിലോ പൊറോട്ട മാവില്ല അതെല്ലാം എല്ലാം നല്ല രീതിയിൽ തന്നെ പോയി കൊണ്ടുപോകുന്നത് നിങ്ങൾക്ക് നിങ്ങൾ വന്ന് കഴിച്ചിട്ട് എന്താണ് നിങ്ങളുടെ മറുപടി എന്ന് പറഞ്ഞിട്ട് പോകുമ്പോൾ നമ്മളുടെ കട എപ്പോഴും ഇരുപത്തിനാല് മണിക്കൂറും പ്രവർത്തിക്കുന്നതാണ് പൊറ്റക്കട ബൈപ്പാസ് ഗുല്ലുവിൻ്റെ നാടൻ തട്ടുകട എൻ്റെ പേര് റോവിൻ ഞാൻ ഇവിടെ എൻ്റെ അടുത്ത് എൻ്റെ വീട് അടുത്താണ് ഇവിടെ തൊട്ടടുത്താണ് ഞാനിവിടെ ഒരു അന്നര വർഷമായിട്ട് വരുന്നതുണ്ട് ഫുഡൊക്കെ സൂപ്പറാണ് പിന്നെ ഇവിടെ പൊറോട്ട ബീഫ് ബിരിയാണി മട്ടൺ ബിരിയാണി എല്ലാ സാധനങ്ങളും ഉണ്ട് ടേസ്റ്റൊക്കെ സൂപ്പറാണ് സാധനം എനിക്കിവിടെ ഇഷ്ടപ്പെട്ടത് പൊറോട്ട ബീഫ് കസ്റ്റമർ സർവീസ് ഓക്കെയാണ് സൂപ്പറാണ് നമ്മൾ പറഞ്ഞാൽ അതുപോലെ കൊണ്ടുവരും പെട്ടെന്ന് ജോലിയാണ് സീനൊന്നുമില്ല പ്രൈസ് ഡീറ്റെയിൽസ് എവിടെയെടുക്കും പ്രൈസ് പ്രൈസ് ആ എല്ലാം ഓക്കെയാണ് കമ്മി പ്രൈസ് ആണ്

எங்க பேரு நேசையன் நாங்க என்ன வீடு இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி பிளாமட்டு கடை சொல்றேன் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸைஸ் ரெண்டு வருஷமாக இங்கே நான் வந்து இடைக்க மிக்கவாரம் அடிக்கடி எல்லாம் வந்து சாப்பிடுவேன் நல்ல ரீதியில் தான் இங்க நல்ல பட்சணம் கிடைக்கும் அதனால தான் இங்கே வாரது சிக்கன் எல்லாம் வந்துட்டு சிக்கன் பிரைட் நாடன் சிக்கன் பெரட்டு ஒரு ஆஃபுக்கு எண்பது ரூபா இருக்கு சார் உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷுன்னா என்ன சொல்லுவீங்க பரவட்டையும் பரவட்டையில் கொஞ்சம் சாம்பார் ஒழிப்பேங்க அதுக்கு பிறகு நாடம் பெருட்டு மூணு நாலு ஸ்டாஃப் அல்ல அவங்க அவங்க சொந்த ஆகிட்டும் குடும்பம் ஆகிட்டு நடத்து ஆக்கும் வெளியில் ஸ்டாஃப் அல்ல அவங்க அவரை ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்து நல்ல ரீதியில் நடத்தி அங்கே பலரும் இங்கே இருந்து நீ யாத்திங்கிற அங்கே இருந்து இருந்து ஆள் வருது என்ன களிக்கலையில் இருந்து வர இங்கே ஆள் வருது நீங்கள் இங்கே வந்து இங்கே இருந்து சாப்பிட்டதுக்கு பிறகு நல்ல டேஸ்ட் உள்ள ஆகாராக்கும் சாப்பிட்டுட்டு நீங்கள் நான் சொன்னது சரியாக திட்டம் நீங்கள் கேளுங்க வந்து இவங்களோட ஃபேமஸ் டிஷ்ஷான மூணு டிஷ் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம் ஃபஸ்ட்டு டிஷ் பார்த்தீங்கன்னா பீஃப் பரட்டு வித் புரோட்டா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடியப்பம் வித் முட்டைக்கறி அடுத்ததா ஆப்பம் வித் நாட்டுக்கோழி பரட்டு இது வந்து ரொம்ப முக்கியமான டிஷ் அதனால நம்ம வந்து கடைசியாக தான் நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் புரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா குக்காகி லேயர் லேயராக இருக்குது பிக்கும் போதே அதோடய லேயர் அப்படியே நமக்கு தெரியும் நம்ம நல்ல சாஃப்டாக லேயராக குக்கான புரோட்டா கூட இந்த பீஃப் பரோட்டை வச்சு ஒரு பைட்டு போயிடலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன் அப்படியே பரோட்டா எடுத்து அப்படியே பீஃபில் அப்படியே நல்லா டிஃப் பண்ணி பார்த்தாலே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது சூப்பர் காம்பினேஷன் பீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி குக் ஆகும் மசாலா நல்லா ஹார்டாக பிடிச்சி நல்லா கார சாரமாக இருக்கு இந்த பீஸ பாருங்க கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே நல்லா சாஃப்டா கிளியுது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா அவங்களை சொன்னீங்கன்னா அவங்களே காரம் கம்மியாக ரெடி பண்ணி தருவாங்க நம்ம கேட்ட அப்புறம் அவங்க வந்து வந்து மசாலாம் போட்டு ஒரு பரட்டை பரட்டி கொடுக்குறாங்க நம்மளோட செகண்ட் டிஷ் பார்த்தீங்கன்னா இடியப்பம் வித் முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இடியப்பம் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்குங்க பாருங்களா அல்வா துண்ணு மாதிரி ஆடுது அளவு சாஃப்டாக இருக்குது ஸோ இதை வந்து முட்டை கிரேவியில் டிப் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் நல்ல ஒரு பெரிய பாயில் டெக் கூட கொடுத்துருக்காங்க அந்த எக் கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த ஆனியனோட ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கலாக இருக்குது எல்லாமே சூப்பராக இருக்கும் நல்ல குக்காக இருக்கு விடியப்ப பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த காம்பினேஷனுமே அட்டகாசமாக இருக்குது நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டிங்க அப்படின்னா இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளோட ஃபைனல் ஆப்பம் நாட்டுக்கோழி புரட்டு இந்த நாட்டுக்கோழி புரட்டு அவ்வளவு ஆர்வமா இருக்கு அவங்களோட ஆப்பம் ஆப்பவுமே நல்லா இருக்கு என்ன சொல்கிறது நல்லா சாப்டா இருக்கு அப்படி பிச்சு இழுத்திங்கன்னா பாருங்க அப்படியே கிளிஞ்சா இருக்கு இந்த ஆப்பத்து கூட அப்படி நாட்டுக்கோழி புரட்டை வந்து ஒரு புரட்டு புரட்டிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் கோழி பார்த்தீங்கன்னா அந்த மீட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் பட் இவங்க வந்து நல்லா குக் பண்ணியிருக்காங்க அந்த மீட் பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரி இல்லை அந்த அளவு சாஃப்ட்டா இருக்கு நான் காமிக்கிறேன் இது பாருங்க இந்த பீஸை பாருங்க நான் ப்ரெஷ் பண்ணுறேன் இது பாருங்க எவ்வளவு சாஃப்ட்டா இருக்கு அப்படிங்களா நல்ல மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த தட்டுக்கடை பக்கம் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரெயின் சொன்னோன்னா இந்த ஆப்பம் ப்ளஸ் நாட்டுக்கோழி போராட்ட மஸ்ட் ட்ரெயின் நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருக்கிறீங்க அப்படின்னா முட்டை இடியப்பம் பெஸ்ட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்ல மறந்துட்டேன் இந்த ஹோட்டலோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரூப் பார்த்தீங்கன்னா தென்னை மூவலை வச்சு முடஞ்சு பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்டில் வந்து மூங்கில் அடிக்க அவங்க வந்து ஃப்ரெண்டு செட்டப் வச்சிருக்காங்க இது பார்க்கும்போது என்னன்னா விண்டேஜ் செட்டப்பில் விளையாண்டு பார்க்கும்போது அந்த அந்த அளவு இந்த கடை வந்து அட்ராக்ட் ஆகுது பகல் டைமில் இந்த அளவு இருக்குதுன்னா நைட் டைம்லாம் லைட்டை செட்டிங்லாம் போடும்போது இதோட நல்லாயிருக்கும் இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக வந்து நைட் சாப்பாடு வந்து ட்ரை பண்ணுவோம் இன்னைக்கு வந்து காலமாக சாப்பாடு நம்ம வந்து சாப்பிட்டு திருப்தி ஆகிட்டோம் இதோட பிரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா புரோட்டா வந்து பத்து ரூபா பீஃப் பரோட்டில் வந்து நைன்டி ருபீஸ் ஆப்பம் ஏழு ரூபாய் இடியாப்பம் ஏழு ரூபாய் அதுக்கப்புறம் சிக்கன் பரோட்டா வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் ஹைவே பக்கம் வந்து இந்த ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் என்ன கேட்டால் ஒரு பெஸ்ட்டான ஹோட்டல் அஃபோர்டபுளான ப்ரைஸும் நல்ல ஒரு கஸ்டமர் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன கேட்டாலும் நாங்கள் உடனே கொண்டு செஞ்சு தராங்க அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும் என்னதான் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாலும் ஒரு செட்டு சாப்பிடலைன்னா அந்த சாப்பிடாம திருப்தியாகாது ஸோ அவங்கள்ட்ட நம்ம வந்து செட்டு ஆர்டர் சொல்லியிருந்தோம் அவங்க அந்த ரெண்டு செட் நம்ம கொடுத்துருக்காங்க ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் நல்ல ஹார்டாக பெப்பர் சால்ட்டு போட்டு ஒரு மிதமான சூட்டில் எடுத்து சாப்பிடும்போது அந்த செட்டோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் ஹைவே பக்கத்துல இப்படி ஒரு விண்டேஜ் செட்டப் ஹோட்டல்ல ஆப்பம் வித் நாட்டுக்கோழி பிரட்டல் சாப்பிடுறது அதிபொலி சூப்பர் காலமாக எங்களோடய பிரேக்னஸ்ட்டை வந்து நம்ம திருப்தியாக டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் சாப்பிட்டு திருப்தியாக முடிச்சிட்டோம் நீங்களும் ஹைவே பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் மிஸ் பண்ணிடுறாங்க அப்போ நீங்கள் அந்த ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா இந்த ஷாப்போட ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம கமெண்டில் டைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு புதிய ஒரு நான் உங்களை சந்திக்கிறேன் டாட்டா பை பாய்